உட்காந்து ஜாலியாக பேசிக்கிட்டு இங்கே சீட்டு விளாடுவாங்க, காவா சாய் பிளா பிளா பிளா. அரேபியாவில் இஸ்தரா எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இஸ்தரா மீனிங் கெஸ்ட் ஹவுஸ், ஆடு உரிக்கிறது அந்த இடம் தான் அது. அப்படியே போனோம்னா ஸ்லோப்பிங் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. ஏறி உள்ளே போனோம்னா அந்த கம்பி ஜென்ஸுக்கு, இங்கிட்டு உள்ளது வந்து லேடிஸுக்கு, அந்த மாதிரி பிரித்து வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம ஓனர் வாங்கினால காம்பவுண்டை எடுத்துட்டாங்க. நல்லா அது வந்து உங்களுக்கு தனித்தனி மிரராக இருந்துச்சுல, இது வந்து உங்களுக்கு 3 மிரராக இருக்குது. எக்ஸாஸ் இந்த இடத்துல இல்லை, இதில் ஒன்று தான் இருக்குது, சின்னதாக எக்ஸாஸ் ஒன்று இருக்குது. Welcome to another video. இன்னைக்கு உள்ள வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, சவுதி அரேபியாவில் இஸ்தரா எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இஸ்தரா மீனிங் கெஸ்ட் ஹவுஸ். இங்கே வந்து வேளாண் வெளியில் பார்ட்டி பண்ணுவாங்க. நம்ம ஓனர் இப்போ புதுசாக வாங்கியிருக்காங்க. வாங்கியிருக்க மீனிங் வாங்கி சேல்ஸ் பண்ணுற மாதிரி ஃபஸ்ட்டு வச்சுக்கிற மாதிரி தான் இருந்தாங்க. இப்போ சேல்ஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. நம்ம மங்கை என்ன தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே இது இந்த இடம் எப்படி இருக்குன்னு அப்படியே உங்கள்கிட்ட காமிப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உள்ளே போனோம்னா இது வந்து வாஷ் பேஷன், 3 மிரர் இருக்குது. ஓகேவா? இங்கிட்டு லைட்டு இருந்ததெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே இங்கிட்டு பார்த்தீங்கன்னா டாய்லெட் நல்லா பெருசாகவே இருக்குது. அங்கே ஹீட்ரு, இங்கே எக்ஸாஸு, இது இந்தியன் டாய்லெட்டு, இது வெஸ்டர்ன் டாய்லெட்டு. இங்கிட்டு பார்த்தோம்னா மொத்தம் 2 எக்ஸாஸ் இருக்குது இந்த இடத்துல. அப்படியே நம்ம பக்கத்தில் உள்ள ரூமுக்கு போவோம். பக்கத்தில் உள்ள ரூம் போனோம்னா இது வந்து சிட்டிங் பண்ணுற மாதிரி, உட்கார்ற இடம் மாதிரி. இங்கே ஒரு ஏசி இருக்குது, நான் லைட்டு. இது சின்ன இடமா தான் இருக்குது. அப்படியே உங்களுக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இது போர்ட்டிகோ மாதிரி, உட்கார்ற மாதிரி, ஜஸ்ட்டு ஒரு ஸ்டைலிஷாக ஒரு நார்மலாக பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்து நம்ம அந்த சைடு போவோம். சிப்ஸ் போட்டு வச்சுருக்காங்க, கொஞ்சம் நடக்கிற கொஞ்சம் நல்லா இருக்கும் இந்த இடம். ஒரு சவுண்டு கேட்கும்ல. அப்படியே உங்களுக்கு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இது ஆடு ஏதாச்சும் இப்போ பார்ட்டி ஏதாவது பண்ணாங்கன்னா ஆடு உரிக்கிறது அந்த இடம் தான் அது. அப்படியே போனோம்னா ஸ்லோப்பிங் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. ஏறி உள்ளே போனோம்னா அந்த கம்பி, ஆடு உரிக்கிறது கம்பி. ஓகேவா? இங்கே மேக்ஸிமம் அது ஆடு உரிக்கிறது தான். பட் இங்கெல்லாம் மிஷின் தாங்க. இதெல்லாம் ஏதோ ஆடு மாதிரி தான் தெரியுது சம்திங். இதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கிட்ட காம்பவுண்ட் இருந்துச்சான். அதாவது இது வந்து ஜென்ஸுக்கு, இங்கிட்டு உள்ளது வந்து லேடிஸுக்கு, அந்த மாதிரி பிரித்து வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம ஓனர் வாங்கினால காம்பவுண்டை எடுத்துட்டாங்க. அந்த தடையுமே தெரில. இதுக்கு அந்த பிளாக் தெரியுது பார்த்தீங்களா, அந்த கல், அந்த கல்லுக்கிட்ட அதே இடம் சேம். நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்களா அதே பொசிஷன் தான் இதுவும். இது கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும். இதே நம்ம போய் உள்ளே போய் பார்ப்போம். இந்த டோர் நான் ஒன்றும் திறந்தே பார்க்கல. இதே நம்ம போய் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன் தான். நல்லா அது வந்து உங்களுக்கு தனித்தனி மிரராக இருந்துச்சுல, இது வந்து உங்களுக்கு 3 மிரராக இருக்குது, 3 வாஷ் பேஷன், அதாவது ஒரே மிரர். இங்கிட்டு பார்த்தோம்னா சேம் அதே டாய்லெட் தான். சேம் உங்களுக்கு அதே method, Indian toilet, western toilet. Exhaust இந்த இடத்துல இல்லை, இதில் ஒன்று தான் இருக்குது, சின்னதாக எக்ஸாஸ் ஒன்று இருக்குது. அப்படியே நம்ம பக்கத்தில் உள்ள ரூம் போகலாம். பக்கத்தில் உள்ள ரூம்னா அது கிச்சன். இப்போ நம்ம கிச்சனுக்கு தான் போகிறோம். இப்போ கிச்சனுக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. இப்போ ஃபுல்லாக கபோர்டு, நிறையா குக்கிங் பண்ணுறது, ஃபுல்லாக அந்த ஸ்டோரேஜ் கபோர்டு மாதிரி அடித்து வச்சுருக்காங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த வாஷ் பேஷன் க்ளீன் பண்ணுறதுக்கு, ஓகேவா? அதேமாதிரி இங்கே ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேனும் இருக்குது. நல்லா தாங்க இருக்குது. அப்படியே நம்ம அடுத்து பக்கத்தில் உள்ள டிபார்ட்மெண்ட்டுக்கு, பக்கத்தில் உள்ள ரூமுக்கு போகலாம். இங்கே பார்த்தோம்னா இதான் மஜ்லிஸ். மஜ்லிஸ் மீனிங் அதாவது ரிலாக்ஸ் பண்ணுற இடம். உட்காந்து ஜாலியாக பேசிக்கிட்டு இங்கே சீட்டு விளாடுவாங்க, காவா சாய், பிளா பிளா பிளா, அவங்க ஸ்டைலில் என்னென்ன பண்ணுமோ எல்லாம் இங்கே உட்காந்து ஜாலியாக அப்படியே கீழே தான் உட்காருவாங்க. சவுதி அரேபியா பொறுத்தவரை சேர்லேயே அதிகமாக விரும்ப மாட்டாங்க. ஏஜ் கூட உள்ளவங்க சோபா மாதிரி போட்டிருக்காங்க. பட் அவங்க விரும்புகிற வந்து கீழே உட்கார்றது தான். அப்படி உட்காந்துக்கிட்டு கையை அந்த இது மேலே வச்சுக்குவாங்க, குஷன் மேலே வச்சுக்கிட்டு அழகாக அப்படி சாஞ்சிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. இன்னும் இதெல்லாம் ரெடி பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் எக்ஸாஸ் கிடையாது, இங்கே ஏசி இருக்குது. அப்படியே நம்ம வெளியில் வந்தோம்னா இதுதான் அவுட்லுக்கு, ஓகேவா? இதுக்கு இந்த பில்டிங் மேலே தான் இது மொத்தம் 1 2 3 பில்டிங் இருக்குது, 3 4 பில்டிங் இருக்குது. உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த கிச்சன் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி காமிச்சல, அந்த கிச்சன் வந்து உங்களுக்கு காவா சாய் போடுற மாதிரி தான் இருக்கும். காவா சாய் போட்டு இங்கே பக்கத்துலேயே கொடுக்குற மாதிரி. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேங்க்கு தொட்டி கட்டி வச்சுருக்காங்க காங்கிரீட்டில். நம்ம அண்ணன் வந்து இந்த லைட்டெல்லாம் தெரியுது பார்த்தீங்கன்னா, அந்த லைட்டெல்லாம் மாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா விற்க போனால கொஞ்சம் ஷோ பண்ணி விற்கணும், நம்ம ஏதாச்சும் ஒரு ஒர்க் பார்க்கண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது இடம் நல்லா பெரிய இடமா இருக்குங்க. இடம் பெருசு, ஆனால் இருக்கிற இது சின்னது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் பண்ணுறது குளிர் நேரத்தில் ஏதாச்சும் என்ன சொல்கிறது, புகை ஃபயரிங் பண்ணிட்டு ஃபயர் கேம்பிங் அது மாதிரி இங்கே உட்காந்து பண்ணலாம், பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபோக்கஸ் லைட் இருக்குது. நல்லா இருக்குங்க. நல்லா ஒன்றரை ஜெல்லி எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இது மேலே என்ன சீட்டுங்க. இது மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட்டு. இந்த இடமும் இந்த கட்டை மேலே உட்காந்துக்கலாம். இல்லை இந்த போட்டிருக்காங்க பழைய சோபா, அது மாதிரி சோபா போட்டு கீழே உட்காருவாங்க. மேக்ஸிமம் கீழே உட்கார்றது தான் விரும்புவாங்க. இல்லை சேர்னா சேர், அது அவங்களோட தனிப்பட்ட ஒரு கருத்து, ஓகேவா? உங்களுக்கு 2 டோர் இருக்குது. இது ஒரு சின்ன டோரு, அது ஒரு பெரிய டோரு. அதே பொசிஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிட்டு, ஓகேவா? அதே சேம் பேட்டர்னில் இங்கிட்டு ஒரு சின்ன டோர், அங்கிட்டு ஒரு பெரிய டோரு. கார் வர மாதிரி தான் ரெண்டும். ஒன்று காரை வெளியில் பட்டு நடந்து வர மாதிரி. மெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதான் கிச்சனு. இப்போ நம்ம போகிறோம்ல அந்த இடம் தான் கிச்சனாக இருக்குன்னு நம்புகிறேன். திறந்துருக்கா இல்லை எப்படின்னு தெரில. சின்ன ஒரு கார்டன் மாதிரி அமைச்சிருக்காங்க. இதை சுற்றி பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு கார்டன் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. Nice, very nice. எனக்கு தெரிஞ்ச சேம் அதே பேட்டர்ன் தான். பட் சாவி இருக்காதுன்னு நினைக்கிறேன். சாவி இல்லை, லாக் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதான் கிச்சனு. சாவி இல்லையே, சாவி இல்லை, சாரி.
இது ஒன்று திறந்துருக்குப்பா. அது டாய்லெட்டு. டாய்லெட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கிச்சன். சாரி, டாய்லெட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கிச்சனு. நான் கிச்சனாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த கிச்சன் வந்து மேக்ஸிமம் வந்து மஜ்லிஸ் சமைக்கிறது. இப்போ உங்களுக்கு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மஜ்லிஸ் இருக்குது. அப்போ கம்பல்சரி சேம் அதே பேட்டர்னில் இது கிச்சனாக தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்ரு. இது வந்து லேடிஸுக்கு உட்கார்றதுக்கு இந்த இடம். ஒரு நல்ல ஒரு இங்கேயும் ஒரு அந்த ஜெல்லி சிப்ஸு போட்டு வச்சுருக்காங்க. சிப்ஸு போட்டு இந்த சாவி அண்ணன்ட்ட கேட்டால் இருக்கான்னு தெரில, லாக்கில் இருக்குது. இது சேம் அதே பேட்டர்ன் தான். என்னென்னா அங்கே பார்த்தோம்ல, அங்கே பார்த்த விட இங்கே டிவி எல்லாம் இருக்குது. இந்த இடத்துக்குள்ள டிவி இருக்குது. பின்னாடி திறந்துருக்கான். இதாங்க பக்காவாக இருக்குது பார்த்தீங்களா டிவி. மேலே பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரெடிஷ்னலில் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே அப்படியே கீழே அந்த சிட்டிங் பண்ணுற சேம் அதே பொசிஷன் தான். அந்த ரெட் கலர் தெரியுது, அதை ஃபயரிங் பண்ணுறது, குளிர் நேரத்தில் ஃபயரிங் போட்டு வைக்கிறதுக்காண்டி அந்த இடம். இது கொஞ்சம் நல்லா இருக்குது. கொஞ்சம் மேலே சிட்டிங் பண்ணுற மாதிரி இருக்குது. அதே மேலே உட்காராலும் உட்காரலாம், அதே மாதிரி கீழே உங்களுக்கு உட்கார ஆளுக்கும் உட்காரலாம். அதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. Okay, very nice. முடிஞ்ச அளவு கவர் பண்ணிட்டேன். நம்ம அண்ணன் மேலே லைட் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அவுட் சைடு எப்படி இருக்குன்னு வெளியில் போய் அப்படியே பார்ப்போம் நம்ம. இதுதான் அவுட் சைடு வியூங்க. நம்ம அந்த ரோட்டில் தான் வந்தோம். அங்கே ரோடு தெரியுதுல்ல, அந்த ரோட்லேருந்து இங்கே இப்படியே வந்தோம். இதுக்கு அங்கிட்டு உங்களுக்கு ரோடு கிடையாது. இதுதான் எண்டு பில்டிங்கு. அதுக்கு அங்கிட்டு ஒரு 3 பில்டிங் வச்சுருக்காங்க. அதுக்கு மலை தான், அதாவது டெசர்ட்டு ஃபுல்லாக மண்ணு தான். காரு சும்மா ஒரு ஸ்டென்ட் மாதிரி பண்ணுவாங்க அங்கிட்டு. இதான் உங்களுக்கு பக்காவாக இருக்கும்னு நம்புகிறேன். முடிஞ்சளவு வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு உங்கள் நண்பருக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. ஜஸ்ட் ஃபார் ஒரு ஷேரிங் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இனி ஒரு நல்ல வீடியோலாம் நம்ம பார்ப்போம். நம்ம மங்கை என்ன இங்கே மேலேருந்து இந்த லைட்டெல்லாம் மாற்றிக்கணும். லைட்டு சொன்னேன்ல, இந்த லைட்டு தான் எல்லாம் புதுசு. அதனால் எல்லாம் சேஃப் அண்ட் செக்யூராக இருங்க. சீட் பெல்ட் போடாமல் கார் எடுக்காதீங்க. Okay, bye.